ஹலோ பேரண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இர் எழுத்து வரும் சொற்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இரண்டு எழுத்து, மூன்று எழுத்து மற்றும் நான்கு எழுத்து சொற்களை வந்து நான் வந்து பிரித்து ஒரு இருபத்தஞ்சு சொற்கள் வந்து கொண்டு வந்திருக்கேன் குழந்தைங்களுக்காக. நம்ம வந்து நர்சரி, எல்கேஜி, யூகேஜி குழந்தைங்களுக்கு வந்து இந்த சொற்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண வேணாம். தமிழ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ் சொற்கள் வந்து நிறைய இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த ரெண்டு எல்கேஜி, யூகேஜி இந்த ரெண்டு வருஷம் தான் நம்ம மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக வந்து குழந்தைங்களுக்கு கொண்டு போங்க. இந்த எழுத்துக்களை வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு நல்லா வந்து தெரியட்டும். தெரியறதுக்கு அப்புறமா இந்த சொற்கள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து சொற்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணாலே போதுமான அளவு. குழந்தைங்களுக்கு ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுக்க தேவையில்ல. தமிழை பொறுத்த வரைக்கும் டெய்லி வந்து நீங்கள் சொல்லி கொடுத்தாலே வந்து போதுமான அளவு, சரிங்களா? ஸோ மற்ற சப்ஜெக்ட்டும் வந்து அவங்களுக்கு இருக்கு இல்லையா, அதனால் அதுலேயும் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணட்டும். தாய்மொழி தமிழில் வந்து அவங்க ஸ்டாண்டர்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு வருஷம் எழுத்துக்களை வந்து அவங்களுக்கு நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சின்ன சின்ன சொற்களாக வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நான் வந்து எழுத்தில் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து பிக்சர் டிஸ்கிரிப்ஷன் வந்து படிச்சிருவாங்க, சொல்லிடுவாங்க, அது கூடயே வந்து சொல்லிடுவாங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய அனிமேஷன்லாம் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து உட்காந்து எழுத தான் வந்து குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க. அதனால் வந்து நான் வந்து எழுத்து மூலியமாக தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். உட்காந்து எழுதி அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து அஞ்சு தடவை ஒரு ஒரு சொற்களையும் வந்து குழந்தைங்களுக்கு உட்காந்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு எழுத்து வந்து ஏர், ஏ இர் ஏர். ரெண்டாவது தேர், தே இர் தேர். மூணாவது நீர், நீ இர் நீர். இப்போது இர் வரும் எழுத்து தானே, ஸோ இந்த இரெல்லாம் வந்து அப்படியே அண்டர்லைன் பண்ணிகிட்டே வரலாம். அப்போது அந்த எழுத்தோட ஐடென்டிஃபிகேஷன் வந்து குழந்தைங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். நார், நா இர் நார். கார், கா இர் கார். வேர், வே இர் வேர். தார், தா இர் தார். தயிர், த இ இர் தயிர். மலர், ம ல இர் மலர். மோர், மோ இர் மோர். ஊர், ஊ இர் ஊர். பயிர், ப இ இர் பயிர். புதிர், பு தி இர் புதிர். கதிர், க தி இர் கதிர். நெக்ஸ்ட்டு இளநீர், இ ல நீ இர் இளநீர். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேநீர், தே நீ இர் தேநீர். பதநீர், ப த நீ இர் பதநீர். பன்னீர், ப இன் நீ இர் பன்னீர். அதுக்கு அடுத்தது தண்ணீர், த இன் நீ இர் தண்ணீர். சர்க்கரை, ச இர் இ க ரை சர்க்கரை. நீர்நாய், நீ இர் நா இ நீர்நாய். ஆசிரியர், ஆசிரியர், ஆ சி ரி ய இர் ஆசிரியர். கண்ணீர், க இன் நீ இர் கண்ணீர். அதுக்கு அடுத்தது நீர்நாய், நீ இர் யானை, சாரி நீர் யானை. நீர் நாய் கூட நம்ம முன்னாடி வந்து படிச்சுட்டோம். நீர் நாயும் வந்து இருக்குது, அதனால வந்து நீர் நாய் கூட சொல்லிக்கலாம். சரிங்களா? நீ இர் நா இ நீர் நாய். சரிங்களா? ஸோ நீர் நாய்னு சொல்லிட்டேன், நீர் யானைக்கு பதிலாக நீ இர் யா நை நீர் யானை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சி சொற்கள் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிச்சிட்டோம். இதே வந்து குழந்தைங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.